தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சி, பாட்டாளி மக்கள் கட்சி முன் வச்சிருக்கிற பத்து அம்ச கோரிக்கையை மற்றவங்களாம் சொன்ன பிறகு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அது பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு தெம்பு. இதை பார்த்த பிரதமர் மதிப்பிற்குரிய நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு மருத்துவரையாகட்டும் ரொம்ப பாசத்தோடு ஒரு நல்ல கூட்டணியில் சேர்ந்துருக்கிறீங்க, எல்லாம் ஒ ஒன்றா சேர்ந்து உழைப்போம், வெற்றி கனியை பறிப்போம்னு பிரதமரும் நல்ல முகமலர்ச்சியோடு இந்த வரவேற்பு செய்தி சொன்னது இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்கள் முழுக்க பார்த்துருக்குறாங்க. அதனால தான் இந்த கூட்டணி வலுவான கூட்டணி, வெற்றி கூட்டணிங்கிற அடிப்படையில் இன்றைக்கி முதலமைச்சர் அவர்கள் சொந்த மாவட்டத்துக்கு வந்தார். வர்ற நேரத்தில் எங்களுக்கு தகவல் சொன்னாங்க, கூட்டணி உருவாக்கப்பட்ட பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் முதலமைச்சரை சந்திக்கணும், மகிழ்ச்சியான செய்தி அவருக்கு சொல்லணும், அவர் கூட கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள வேண்டும். சேலம் மாவட்டம் முழுசும் தமிழ்நாடு முழுக்க தான் அதில் முதல் கட்டமாக இன்றைக்கி சேலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிர்வாகிகள்லாம் ஒன்றா சேர்ந்து முதலமைச்சரை சந்திக்க வேண்டும் என்று நாங்கள் வந்தோம். என்னுடைய தலைமையில் எங்கள் கட்சிக்காரங்க எல்லா நிர்வாகிகளும், மாநில துணை பொதுச் செயலாளர்கள், மாநில துணைத் தலைவர்கள், மாவட்ட செயலாளர், ஒன்றிய, நகர, பேரூர் எல்லாம் வந்தோம். வந்து பார்த்து முதலமைச்சரை சந்தித்து அவருக்கு பொன்னாடை போத்தி வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறோம். எங்கள் கருத்தையும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம். பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி சேர்ந்தால் அந்த கூட்டணியில் உறுதியாக இருப்போம், கடுமையாக உழைப்போம், ஒரு சின்ன குறை கூட இல்லாத அளவுக்கு பார்த்துக்குவோம். அதை எங்கள் நிர்வாகிகள்லாம் உறுதியேற்று செயல்பட எங்கள் கட்சிக்காரங்களுக்கு வேண்டுகோள் வச்சோம். அதிமுக தலைமையை நாங்கள் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், கடுமையாக உழைப்போம் என்று முதலமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கிறோம். முதலமைச்சரை நம்பிக்கையோடு பாட்டாளி மக்கள் கட்சியை வரவேற்று வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல சந்திப்பாக தான் நாங்கள் கருதுகிறோம். இதுதான் நாங்கள் வந்தோம்.
கூட்டணி உடைக்க சதி செய்த எதிர்க்கட்சிகள் சதி செய்தா முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
இதுக்கு என்ன காரணம்னா வலிமையான கூட்டணிங்கிறத புரிஞ்சுதான் அந்த சதி நடக்குது.
சார், குறிப்பா இப்ப இன்னும் ஒரு சில கட்சிகள் வரும்னு சிஎம் இப்ப கூட சொல்லியிருக்காரு சார். இப்ப தேமுதிக வர்றதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் வருவதை பாட்டாளி மக்கள் கட்சி முழு மனதோடு வரவேற்கிறது. அவங்க வரணும்னு நாங்கள் விருப்பம் தெரிவிக்கிறோம்.
இல்ல, உங்களுக்கு ஏற்கனவே முதல்ல முதல் முறையா உங்களுக்கு இடம் ஒதுக்கீடு செஞ்சதுனாலதான் அவங்க இது வரைக்கும் வரல அப்படிங்கிறது பிரேமலதா குற்றம் சாட்டியிருக்காங்க. பாமகவோ முதல் முதல் முறையா கூப்பிட்டு அவங்க கையெழுத்து போட்டாங்க அப்படிங்கிற ஒரு மன வருத்தத்தை சுதீஷும் பதிவு பண்ணியிருந்தாரு, பிரேமலதாவும் பதிவு பண்ணியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தேமுதிக எப்படி வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்கள் அவங்க கருத்தை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரு கூட்டணி உருவாக்கணும் அப்படிங்கிறது எந்த கூட்டணியில் போகணும்னு சொல்லி ஒரு கட்சி முடிவெடுக்கிறதுக்கு அந்த கட்சிக்கு உரிமை இருக்குது. அந்த உரிமை அடிப்படையில் தான் நாங்கள் வேகமாக முடிவெடுத்து உடனே சேர்ந்துட்டோம். அவங்க முடிவெடுத்து வேகமாக வரலாம் தானே, யாரையும் ஒன்றும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அவங்க அவங்க சொல்ற கருத்தை பாமகவுக்கு ஏழு ஏழு கொடுத்துட்டீங்களே, எங்களுக்கும் அதை விட கூடுதலா தரணும் அப்படின்ற அந்த வாக்கு வங்கி எங்களுக்கு தான் அதிகன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க
குறை ம் அவங்க விருப்பத்தை சொல்கிறாங்க, அதுக்கு நான் பதில் சொல்லக்கூடாது.
சார். அதிமுக கூட்டணியில தேமுதிக சேரக்கூடாதுன்னு சொல்லி திமுக சதி பண்ணிட்டு இருக்குன்னு குற்றச்சாட்டு இருக்கு. அது அப்படின்னு நினைக்கிறேன்.
அது தெரியல, அவங்கள தான் கேட்குறேன். நீங்கள் சதி இருக்கா இல்லையான்னு சொல்லி சொல்கிறவங்கள கேட்கணும், அவங்கள தான் கேட்கணும்.
இல்ல திமுகவோட தலையீடு
எனக்கு தெரியல, அவங்க
இல்ல திமுகவோட தலையீடு இருக்குன்னு நினைக்கிறீங்களா தேமுதிக வராம இருக்கிறதுக்கு, இழுபறியா இருக்கிறதுக்கு?
அது தெரியல, எனக்கு தெரியல. தெரியாமல் ஒரு செய்தியை நம்ம தவறாக சொல்லக்கூடாது.
இல்ல இப்ப கூட்டணியில இருந்து கூட்டணி உடைக்கிறதுக்கு எதிர்கட்சிகள் சதி செய்து சொல்றாரு இல்லையா,
கலைஞர்
ம்
அதை உடைக்க உடைக்கக்கூடிய கட்சி எதுன்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிமுகவோடு பாமக சேர்ந்த உடனேயே எதிர்கட்சியாக இருக்கிற திமுக ஆடி போயிட்டாங்க.
பாமக இருக்கு.
இன்னைக்கு பலமான கூட்டணி அதிமுக உருவாக்கிடுச்சுன்னு சொல்லி அந்த ஆத்திரத்தில் நம்ம கூட வரலையேங்கிற அந்த வெளிப்பாட்டில் தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஆத்திரத்தினுடைய வெளிப்பாடு.
அன்புமணி ராமதாஸ் பத்து கோரிக்கை வச்சாரு. ஆனா பிரதமர் அது சம்பந்தமான எந்த விதமான ஒரு அறிவிப்பும் மேடையில பிரச்சார மேடையில சொல்லல. அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய
இல்லை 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 இதில் இந்த கோரிக்கைகளை சில உடனடியாக செய்ய வேண்டிய கோரிக்கைகள் இருக்குது. இப்போ விழுப்புரம் மாவட்டத்தை பிரிக்கணும்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். விழுப்புரம் மாவட்டத்தை முதலமைச்சர் பிரிச்சிட்டார் உடனடியாக. இன்றைக்கி கூட முதலமைச்சர்கிட்ட சொன்னோம், வேலூர் மாவட்டத்தை பிரிக்கணும், திருப்பத்தூர் தலைமையிடமாக கொண்டுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன், பரிசீலிப்பம் செய்வோன்னு சொல்லியிருக்காரு. இப்படி நாங்கள் வச்ச கோரிக்கைகளை உடனடியாக செய்ய வேண்டிய கோரிக்கைகள் இருக்குது, அதை பண்ணுவாங்க.
சார். இந்த ஏழு
சில காலம் கடந்து செய்ய வேண்டிய கோரிக்கைகள் இருக்குது. மத்திய அரசு மாநில அரசு செய்ய வேண்டிய கோரிக்கைகள் இருக்குது. இது நடக்கும் கட்டாயம் எங்ககிட்ட சொல்லியிருக்கிறாங்க, இது நடக்குன்னு நம்புகிறோம். அதுக்கு காரணம் இது தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கான திட்டங்கள். அப்போ அதே நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய உரிமையை காக்கிறதுக்கு மத்திய அரசு செய்ய வேண்டியவை அதை பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறோம். மத்திய அரசு செய்வாங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. காரணம், இன்றைக்கி தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்று டெல்லிக்கு போன உடனே மீண்டும் பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து, மீண்டும் அவர் தான் பிரதமர், அவர் சந்தித்து இதெல்லாம் செய்யுங்கன்னு சொன்னால் கட்டாயம் பண்ணுவார். இப்போது கடந்த தேர்தலில் முப்பத்தி ஏழு அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஒன்று பாமக, இன்னொன்று பாஜக. அப்போது கூட்டணியில் இல்லாத சூழ்நிலை அதிமுகவுக்கு. இப்போ கூட்டணியில் வெற்றி பெறாங்க, கூட்டணியில் போக போகிறாங்க. சொன்ன உடனே பிரதமர் செய்ய போகிறாரு, மத்திய அரசு நிறைவேற்ற போகுது. அது நம்பிக்கை எங்களுக்கு முழுசும் இருக்குது.
சார் அந்த ஏழு பேர் விடுதலை நீங்க தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, ஏழு பேர் விடுதலையை.
ஆனா ஆனா இப்ப பிரேமலதா வந்து முப்பத்தி ஏழு
இப்ப இன்னைக்கு அதுக்கான மனித சங்கிலி போராட்டம் கூட நடக்குது. இப்போ இனிமேலாவது அவங்க வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
முழு முழுமையாக நம்பிக்கை இருக்குது. மாநில அரசு கவனத்துக்கு சொல்லிட்டோம், மாநில அரசு மத்திய அரசு கவனத்துக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. கொண்டு போனது மட்டும் இல்லை, இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா அமைச்சரவையை கூட்டி முதலமைச்சர் தலைமையில் மிகப்பெரிய வரலாற்று தீர்மானத்தை நிறைவேற்றி கொடுத்துருக்குறாங்க. இது செய்ய வேண்டியது கவர்னர் கையில் இருக்குது, ஆளுநர் தான் பண்ணணும். ஆளுநர் காலந்தாழ்த்திக்கிட்டு இருக்காரு, அது பிரதமர் கவனத்துக்கும் கொண்டு போயிடுச்சு. இப்போது எடுத்த உடனே அதை பற்றி அறிவிக்க முடியாமல் மத்திய அரசு கலந்து கட்டாயம் பிரதமர் அறிவிப்பார் நம்பிக்கை இருக்குது. இது பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கோரிக்கை மட்டும் இல்லை, இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகள். உணர்வை பிரதமர் நிறைவேற்றுவார்னு நம்புறேன் நான்.
சார் முப்பத்தி ஏழு எம்பிக்கள் போனதுனால நல்லது நடக்குன்னு சொல்றீங்க. ஆனா பிரேமலதா வந்து தமிழகத்துல முப்பத்தி ஏழு எம்பிக்கள் போனது அங்க ஒரு பிரயோஜனமும் இல்லை நேற்று குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. அதிமுக சார்பா போனது எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க எந்த நோக்கத்தில் சொன்னாங்கன்னு தெரியல. முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போனாங்க. தமிழ்நாட்டினுடைய உரிமையை காவிரி பிரச்சனையில் என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும். முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதிமுக காக்கி சட்டை போட்டுக்கிட்டு நாடாளுமன்றத்தில் எவரோ போராட்டம் பண்ணாங்க. இதெல்லாம் பண்ணதுனால தான், வழக்கு போட்டதுனால தான் ஓரளவுக்கு இன்றைக்கி தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ முப்பத்தி ஏழு பேர் இல்லைன்னா எப்படி நடந்திருக்கும்?
இது அவங்களுக்கு தெரியாம போயிருக்காங்க.
சரி, முப்பத்தி ஏழு பேரும் பாஜக கூட மத்திய அரசில் கூட்டணியில் இல்லை, வெளியிலேருந்து பண்ணாங்க. இப்போ கூட்டணியில் உள்ளே சேர்ந்து போகும் பொழுது எங்களுக்கு வலிமை கூடும். இன்னொன்று, எதிரிலிருந்து போராட்டத்தை விட அதிகாரத்தோட பகிர்ந்துக்கிட்டு ஒன்றா சேர்ந்துட்டோம்னா சுலபமாக வெற்றி அடையலாம். இது யாருக்கும் சொ சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இப்போ அதிகாரம் கையில் இருக்குது, அதிகாரத்தில் கூட்டில் இருக்கிறோம், உடனே நடக்கும்.
சார், சேலம் தொகுதி பாமக ஒதுக்குன்னு சொல்லி வலியுறுத்துறீங்களா முதல்வர்கிட்ட?
சார் ஒரு
இப்போ சொல்ல முடியாது எந்தெந்த தொகுதி எந்த கட்சிக்கு யார் வேட்பாளருங்கிறதெல்லாம் கலந்து பேசி தான் முடிவு பண்ண முடியும். பாமக ஒன்றும் சொல்ல முடியாது, அதிமுக தான் தலைமை. கலந்து பேசி இதை முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் அதிமுகவுக்கு இருக்குது.
இல்ல, இது வலியுறுத்துறீங்களான்னு கேட்டேன், தொகுதி வேணும்னு.
சார்
எந்தெந்த தொகுதி கேட்போம், ஒரு நல்ல தொகுதி நாங்கள் கேட்காம இருக்க முடியுமா? கேட்போம். அது முடிவெடுக்கிறது அதிமுக.
சேலம் சார், சேலம் அது சேலம் இடம் பெற்றிருக்காதுல்ல?
சார் ஒரு தலைமைச் செயலகத்துல நேத்துக்கு வந்து இந்த கே சி பழனிசாமி தலைமை செயலகத்தில் சேர்ந்திருக்காரு. குறிப்பா வந்து அதாவது கட்சி அலுவலகத்துல சேர வேண்டிய நிலை மாறி இப்ப தலைமைச் செயலகத்திலே ஒருத்தரை வந்து இணைச்சிருக்காங்க. இது வந்து ஆளுநர்கிட்ட திமுக புகார் கொடுத்திருக்கு, இபிஎஸ் ஓபிஎஸ் அவர்கள் மீது வந்து புகார் கொடுத்திருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு தலைமைச் செயலகத்துல ஒரு இணைப்பு விழாவை கொண்டு கொண்டு போய் நுழைக்கிறாங்களே, எப்படி பாக்குறீங்க?
அதாவது தாங்கிட்ட ஒருத்தர் ஓடி போயிட்டாரு, அந்த ஆத்திரம் தான் தாங்க முடியாதனுடைய வெளிப்பாடு தான் இப்படிலாம் சொல்கிறது. ஒன்றும் நடக்க போகிறதில்ல.